en samayal arayil இன்றைக்கி யூஸ்வலாக நம்ம பண்ணுற கீரை கடையில் ஒரு சின்ன காம்பினேஷனோட பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அதுக்கு அதை வந்து ஒரு சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் ஈஸியாக பண்ணக்கூடிய mochai masala, all in one mochai masala. அதாவது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம ஒரு கிளறி இறக்க வேண்டியது தான். அதுவுமே ரொம்ப சுலபமாக பண்ணக்கூடியது. ஆனால் அதே சமயம் நீங்கள் எவ்வளோ இதுவாக பண்ணுற சுலபமாக பண்ண பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அது டேஸ்டியாக ஈஸியாக பண்ணக்கூடியதாக இருக்கும். இப்போ மொச்சை சீசன், இந்த நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல அந்த கீரை கடையலுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடுவோம். அதுக்கப்புறம் இது ஆக்சுவலாக கீரை கத்திரிக்காய் கடையல், இது ரெண்டுத்துக்கும் என்ன தேவைங்கிறத பார்த்துருவோம். அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். கத்திரி கீரை கடையலுக்கு தேவையான பொருட்கள்: முளைக்கீரை அரை கட்டு சுத்தம் செய்து கொள்ளவும், கத்திரிக்காய் மூன்று பொடியாக நறுக்கி கொள்ளவும், காய்ந்த மிளகாய் மூன்று அல்லது நான்கு, பச்சை மிளகாய் இரண்டு, புளி ஒரு சிறிய துண்டு, தாளிக்கும் வடகம் தேவையான அளவு, வெங்காயம் சிறியதாக ஒன்று பொடியாக நறுக்கி கொள்ளவும், தக்காளி இரண்டு துண்டுகளாக நறுக்கி கொள்ளவும், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ இந்த கீரை கத்திரிக்காய் கடையலுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா? இதில் கீரை வந்து கீரைன்னு நான் சொல்லும்போது இது அரைக்கீரை முளைக்கீரை ரெண்டு கீரையுமே இதுக்கு ஆப்டாக இருக்கும். முருங்கைக்கீரை போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். பட் ரொம்ப கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா அரைக்கீரை பிரமாதமாக இருக்கும். அடுத்து அரைக்கீரை இல்லை என்கிட்ட முளைக்கீரை தான் இருக்குன்னீங்கன்னா முளைக்கீரை போட்டுக்கலாம். அதே சமயம் நல்லா கத்திரிக்காய், அந்த மூணு கத்திரிக்காய்ங்கிறது ஏறக்குறைய ஒரு நூறு நூற்றி இருபது கிராம் இல்லை நூற்றம்பது கிராமுக்குள்ளே இருக்கும். அந்த அளவுக்கு தான் இது. அந்த கீரைக்கும் அதுக்காக சேர்ந்த மாதிரி அளவுனா இதுதான் உங்களுக்கு சரியாக இருக்கும். நீளமாக வருதுல கத்திரிக்காய், அது ஒரு மூணு கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் போட்டிருக்கேன். இதில் வந்து தண்ணி முதல்ல ஊற்றிடலாம். ஒரு முக்கால் கப்பு தண்ணி, ரொம்ப வேண்டாம், ஒரு முக்கால் கப்பு தண்ணி. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம மூடி வேக விடும்போது அந்த தண்ணி விடும் கொஞ்சம் அதில். அப்புறம் அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரை, இதோட கத்திரிக்காய். சின்ன வெங்காயம் போடணுன்னு பிரியப்பட்டிங்கன்னா மூணு நாலு சின்ன வெங்காயம். அப்படியே பெரிய வெங்காயம் தான் இருக்குன்னா சின்ன சைஸாக பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா கனிஞ்ச தக்காளியாக ரெண்டு தக்காளி, மூணு கூட அதில் போட்டுக்கலாம். அதோட ஒரே ஒரு துண்டு புளி, ரெண்டு பச்சை மிளகா, அவ்வளோதான். இப்போ இந்த குக்கரை மூடி குக்கரை மூடி நம்ம ஒரு ரெண்டு விசில் ரெண்டு விசில் விட்டுறணும். ஆனால் அந்த ரெண்டு விசிலும் பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் விசில் விட்டதுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மேக்ஸிமம் போனால் ஒரு முப்பது செகண்ட் விட்டுட்டு மெதுவாக ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிடணும். அப்படியே அது சத்தம் அடங்கணுங்கிறத விட்டுட்டோம் அப்படின்னா கீரையோட நிறம் மாறிடும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ அவ்வளோதான்.
அவ்வளோதான். இப்போ இந்த ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டு அதை கடைஞ்சிட்டு தாளிக்கணும். இது வந்து அப்படியே நம்ம வந்து பருப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம். பருப்பு இதெல்லாம் இல்லாமையே இந்த கீரை பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஸோ இப்போ இது ரெண்டு விசில் போட்டதுக்கப்புறம் எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்து ரெண்டு விசிலை தாண்டி மூணாவது விசில் வந்துருச்சுனாலும் தப்பு இல்லை. அந்த முப்பது செகண்டு டைம் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணிவிடுங்க, அப்படியே விட்டுறாதீங்க. இப்போ இதை நான் ரெண்டு விசில் விட்டுருந்தேன், ஒரு முப்பது செகண்ட் அப்படியே விட்டுட்டோம். இப்போ மெதுவாக ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிக்கலாம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டிங்கன்னா ப்ரெஷர் அப்படியே இதுவாகிடும். இந்த ப்ரெஷர் அப்படியே கூல் டவுன் ஆகுது பாருங்கள். ஃபுல்லாக அந்த சத்தம் அப்படியே ப்ரெஷர் அடங்கின உடனே இதை எடுத்துடலாம். இதை அப்படியே எடுத்துடணும், அவ்வளோதான். இந்த ப்ரெஷர் எடுக்கிறத பற்றி மட்டும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நான் உங்ககிட்ட அதை பற்றி சொல்கிறேன். இப்போ ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்து கொஞ்சம் உப்பு சேர்த்து கடைஞ்சிக்கணும், அவ்வளோதான். இப்போ இதை கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா கீரை கீரையும் கத்திரிக்காயும் கொஞ்சம் தான், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அதை அப்படியே நம்ம கடைய வேண்டியதான். கடைஞ்சிட்டு நம்ம தாளிக்கிற போது திரும்ப ஒரு கடை கடையணும். அது எப்போன்னு சொல்கிறேன். இந்த ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணுறதை பற்றி நான் சொன்னேன் இல்லையா, நம்மளோட நேயர்களில் ஒருத்தவங்க வந்து கமெண்ட்டில் கொடுத்துருந்தீங்க, இல்லை நீங்கள் வந்து ப்ரெஷர் ஏற்கனவே நம்மளோட நிகழ்ச்சியில் வந்து இந்த மாதிரி ப்ரெஷர் நான் ரிலீஸ் பண்ணுறதை வச்சு இது இப்படி ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் வந்து நேராக பைப்புக்கு நேராக காமிச்சிங்கன்னா ட டேப்பில் தண்ணியை ஓப்பன் பண்ணால் அது அப்படியே இந்த ப்ரெஷர் அடங்கிரும்னு. அது அடங்கியிருந்தாங்க இல்லைன்னு சொல்ல. ஆனால் அது சமயத்தில் அந்த ப்ரெஷர் அடங்குறதுக்கும் இந்த குக்கரில் உள்ள ப்ரெஷர் ரிலீஸை ரெண்டும் சேர்ந்து பண்ணும்போது குக்கர் வந்து பர்ஸ்ட் ஆகுது. இது நிறைய வீடியோக்கெல்லாம் இப்போ போடவும் போட்டிருக்காங்க. ஸோ சேஃப் மெத்தடுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பண்ண மாதிரி ப்ரெஷரை மெது மெதுவாக எடுத்து விடணும். ஒரே தறியாக நம்ம வந்து அந்த வெயிட்டை தூக்கிடக்கூடாது. மெதுவாக ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணி இப்போ காமிச்சேன் பாருங்கள், அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணி சத்தம் நல்லா ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணோம்னா எந்த வித பயமும் கிடையாது. தண்ணி கிட்ட வச்சு ஓப்பன் பண்ணுறதுங்கிறது வேண்டாம். ஏன்னா முதல்ல குக்கரை தூக்கிட்டு போய் நம்ம டேப் கிட்ட வைக்கணும், அதுவே முதல்ல பிரச்சனை. ஏன்னா அதுவும் குறிப்பாக முதல்ல சமையல் புதுசாக கற்றுக்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதை கடைஞ்சிட்டு நம்ம தாளிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா மசிச்சாச்சு. இதை வந்து இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டு முதல்ல காஞ்ச மிளகாய் வறுத்து இதில் போட்டுட்டு லேசாக ஒரு கடை கடைஞ்சிருவோம். அதை கடையிறதுக்கு முன்னாடி நம்ம அதே எண்ணெயில் கொஞ்சம் வடகத்தையும் ரெடியாக தாளித்து வச்சுக்கலாம். வடகம் போட்டு கடைய வேண்டாம். த அந்த மிளகாயை மட்டும் போட்டு கடைஞ்சிங்கன்னா தான் அது கொஞ்சம் பைண்ட் ஆகும். அதே மாதிரி இன்றைக்கி நான் போட்டிருக்கிறது ஒரு சுருக்கன் காரம் தெரிகிற மாதிரி பச்சை மிளகா. இந்த காரமே வேண்டாம்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஒன்று போட்டுக்கலாம், அல்லது போடாமல் இருந்து காஞ்ச மிளகாய் மட்டும் தாளிச்சிக்கலாம். இப்போ இது தாளிக்கிறதை பார்த்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் கடாய் போட்டிருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். முதல்ல மிளகாயை வறுத்து எடுத்துக்கலாம். அதில் மிளகா வந்து கொஞ்சம் நல்லா வறுபட்டால் தான் இந்த மிளகாவோட வாசனை நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இதில் போட்டுடலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் வடகம் தாளிக்கும் போது எண்ணெயோட காய்ச்சல் ரொம்ப இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு இதுவாக இருக்கணும். எப்போ தான் அதில் கடுகு பொரியும் நல்லா. அந்த கடுகு பொரியற நேரத்தில் மற்றது தீஞ்சு போயிடும். ஏன்னா அந்த வடகத்தில் இருக்கிற கடுகு பொரியணும். நிதானமான எண்ணெயில் வறுத்து எடுத்திங்கன்னா அந்த கடுகும் பொரிஞ்சு வெங்காயமும் வதங்கி நல்லாயிருக்கும் வடகம். அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த காஞ்ச மிளகா போட்டதை ஒரு கடை கடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா இந்த வடகத்தை அதில் சேர்த்துடலாம். இந்த சூட்டோடு அதில் வைக்க வேணாம், நான் இந்த பக்கம் மாற்றிடுறேன். ஏன்னா திரும்ப திரும்ப அந்த சூட்டில் இருக்கும்போது அது நிறைய செவக்க ஆரம்பிக்கும். இப்போ இதை கடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா அதில் சேர்த்துடலாம். இப்போ இதை கடைஞ்சாச்சு. இப்போ இந்த வடகத்தை இதில் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கிளறி எடுத்துட்டோன்னா அவ்வளோதான், கீரை கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே நீங்கள் அடுப்பில் வைக்கணும்னு கிடையாது. நம்ம முதல்ல வச்சதோடு சரி, வெந்து எடுத்ததோடு சரி, அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து பிளேட்டிங் பண்ண வேண்டியதுதான். கத்திரிக்காய் கீரை கடையலுக்கு ஒரு சின்ன ரீகேப். ஒரு ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கீரை, கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், புளி இதையும் சேர்த்து குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசிலோ இல்லை மூணு விசிலோ வந்ததுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷரை மெதுவாக முப்பது செகண்ட் கழித்து ரிலீஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் அது நல்லா உப்பு சேர்த்து கடைஞ்சிடணும். ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு காஞ்ச மிளகாய் தாளித்து அதில் அந்த மிளகாய் எடுத்து இந்த கீரையோடு போட்டு நல்லா திரும்ப ஒரு கடை கடைஞ்சிட்டு அதே எண்ணெயிலேயே வடகத்தை தாளித்து இதோடு சேர்த்து கலந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சோம் அப்படின்னா கத்திரிக்காய் keerai kadaiyal தயார். ஸோ இப்போ இந்த கீரை கத்திரிக்காய் கடையல் யூஸ்வலாக கத்திரிக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு, கீரை பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இதை வந்து ஒரு காம்பினேஷனாக கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சாதத்தில் கலந்து சாப்பிட்டா அந்த வடகம் வாசனையோட ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, இதுக்கு ஒரு பொரியல், அதாவது மசாலா பண்ணிக்கிறோம் அப்படின்னா அது ஒரு ஈஸியாக பண்ணணும் இல்லையா? அதுதான் அந்த mochai masala. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தோம்னா அதுக்கப்புறம் இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
All in one mochai masala. தேவையான பொருட்கள்: மொச்சை உரித்தது ஒரு கப், தேங்காய் துருவல் ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒன்றரை டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, மல்லித்தழை சிறிதளவு, வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி கொள்ளவும், தக்காளி இரண்டு பொடியாக நறுக்கி கொள்ளவும், உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் மூன்று tablespoon. All in one mochai மசாலாவுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துட்டோம் இல்லைங்களா? நான் ஒரு கடாய் அடுப்பில் போட்டிருக்கேன். இந்த மொச்சை வந்து பச்சை மொச்சை பண்ணால் தான் நல்லாயிருக்கும். காஞ்ச மொச்சைக்கு இது அவ்வளோ பிரமாதமாக இல்லை. ரெண்டாவது, காஞ்ச மொச்சையை நம்ம வந்து ஊற வச்சு வேக வச்சு அதுக்கப்புறமா தான் நம்ம இதில் சேர்க்க முடியும். அந்த ஃப்ளேவரே அது மாற்றிரும். அதனால் அது பச்சை மொச்சை கிடைக்கிற சீசனில் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம வந்து மொச்சையில் பண்ணுறோம் இல்லையா, இதே நீங்கள் வேறு என்னென்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா இதே மாதிரி நம்ம காலிஃப்ளவர் பட்டாணி பண்ணலாம், உருளைக்கிழங்கு பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது அப்படின்னா இதெல்லாம் சேர்த்து பண்ணலாம். இந்த மசாலாவை நீங்கள் சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம், டிஃபனுக்கு, அதாவது சப்பாத்திக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் தளதளப்பாக வச்சு சப்பாத்திக்கு பூரி கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மொச்சையை உரிச்ச மொச்சை அப்படியே இதை வந்து ஒரு இந்த பேனில் போட்டுடலாம். போட்டுட்டு தண்ணி வந்து மேக்ஸிமம் ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். இதில் போதும். அப்புறம் தேவைப்பட்டால் கூட நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் வெங்காயம் சின்னதாக ஒரு வெங்காயம் போதும். இதுக்கு ரொம்ப வெங்காயம் வேணாம், அந்த இனிப்பு சுவையை கொடுத்துரும். அதே மாதிரி தக்காளி ரெண்டு தக்காளி இதில், மிளகாய்த்தூள், இது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூளை போட்டுக்கோங்க, தனியாத்தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுது, தேங்காய் துருவல். இதை தேங்காயை வந்து பொதுவாக வந்து அரைச்சி போட்டால் உங்களுக்கு அந்த தொக்கு கடி கிடைக்கும். இல்லை அந்த நேரம் இல்லை உங்களால் இதை விட ஈஸியாக பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து தேங்காய் துருவுனதே போட்டுக்கலாம். அதற்கு இதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு. நீங்கள் இப்போ போட வேண்டியது ஒரு முக்கால் உப்பு. ஏன்னா நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அளவு நிறைய தெரியும். அதே நீங்கள் வெந்து எடுக்கும்போது கொஞ்சம் நல்லா வத்தும் இல்லையா, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஒரு அரை உப்பு முக்கால் உப்பு போட்டுக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இதோட எண்ணெய் இதுக்கு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூனாவது எண்ணெய் வேணுங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூணு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு மூணு டீஸ்பூன் கணக்கு வரும். அதை கணக்கு வச்சு நான் ஊற்றிருக்கேன். இப்போ இதை அப்படியே ஒன்றா கலந்துடலாம்.
இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுடணும். மெயினாக அந்த இஞ்சி பூண்டெல்லாம் பரவலாக எல்லாத்தோடையும் சேரணும். நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு லாஸ்ட்டில் நம்ம வந்து அதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். பட் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். இப்போ நான் ஏறக்குறைய ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன் இந்த ஒரு கப் மொச்சைக்கு. இந்த ஒரு கப் மொச்சைங்கிறது இன்றைக்கி நான் உரிச்சு போட்டிருக்கிறது வந்து அரை கிலோ மொச்சையை வாங்கி உரிச்சதில் ஒரு ஒரு கப் கிடச்சிருக்கு. அந்த அளவுக்கு இதில் பண்ணியிருக்கோம். இப்போ அவ்வளோதான். இப்போ தீயை நம்ம கொஞ்சம் முதல்ல தூண்டிடலாம். நான் இப்போ தீயை குறைச்சிருந்தேன் போடும்போது. இப்போ தீயை வந்து கொஞ்சம் தூண்டிட்டு தள தள தளத்தன்னு கொதிக்க ஆரம்பிக்கும் போது தீயை வந்து நல்லா குறைச்சிடுங்க. மீடியம் ஃப்ளேம் கூட வேணாம், அதை விட இன்னும் கொஞ்சம் குறைச்சிடுங்க. குறைச்சிட்டு மூடி போட்டுட்டு இது நல்லா ஏன்னா வேகத்துக்கான நேரம் கொடுக்கணும். அப்பப்போ திறந்து திறந்து அதை கிளறி விட்டுடணும். அதுக்கப்புறமா நல்லா வெந்துருச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தீயை கொஞ்சம் தூண்டிட்டு மூடியை எடுத்துட்டு நல்லா பெரட்டிட்டோன்னா வேலை முடிஞ்சுது. இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள், அவ்வளோதான். இப்போ தீயை குறைச்சிடலாம். குறைச்சிட்டு இப்போ இது மூடி போட்டுட்டேன், தீயும் குறைச்சிட்டேன். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை பெரட்டி விட்டு இது எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஆனால் தீயை குறைச்சிட்டோங்கிறதுக்காக அதை அப்படியே விட்டுறக்கூடாது. இது அப்போ அப்பப்போ நம்ம திறந்து கிளறணும். ஏன்னா நம்ம தீயை குறைச்சிட்டோம் அது பாட்டுக்கு வேகணும்னா இது எல்லாம் கொஞ்சம் அடி பிடிக்கிற விஷயங்கள் இருக்குது. இதில் தக்காளி, தேங்காய், இஞ்சி பூண்டு விழுது இதெல்லாம் அடி பிடிக்கும். அதனால் நம்ம கிளறி விடணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பட்டாணி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ நான்லாம் என்ன பண்ணுவேன், சமயங்களில் இந்த பட்டாணி சீசனில் பெரும்பாலும் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இந்த பட்டாணி, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மொச்சை, இதெல்லாம் வந்து இந்த சீசனில் கிடைக்கிற போது ஸ்டோர் பண்ணுற தண்ணியில் நம்ம வந்து அப்பப்போ சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும், திருப்தியாக இருக்கும். இந்த பட்டாணி மசாலா பண்ணிங்கன்னா, மொச்சையில் நான் பண்ணி பார்க்கலைங்க, ஆனால் அது பட்டாணியில் பண்ணேன். பட்டாணி மசாலா பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை சாதத்தோட பாஸ்மதி அரிசி இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் பட்டை லவங்கம் ஏலக்காயெல்லாம் போட்டு ஒரு ஒரு வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கணும். அதாவது குக்கரில் வைக்கிறீங்கன்னா ஒன்றே முக்கால் தண்ணி வச்சு ஒரு கப்புக்கு ஒன்றே முக்கால் தண்ணி, அதில் பட்டை லவங்கம் ஏலக்காயெல்லாம் போட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டு ஒரு அரை ஸ்பூன் நெய்யும் ஊற்றி குக்கரில் ஒரு விசில் தீயை குறைச்சி ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். ப்ரெஷர் அடங்கினோன்னா அதை எடுத்துக்கிட்டு அந்த சாதத்தை அந்த பட்டை லவங்கத்தெல்லாம் பொறுக்கி எடுத்துகிட்டு அந்த பட்டாணி மசாலாவை அதில் சேர்த்துட்டு நல்லா பெரட்டிட்டு ஒரு நல்ல தீயை குறைச்சி ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் தம் போட்டிங்கன்னா நல்லா சாந்துக்கும். அது சாப்பிட பிரியாணி மாதிரி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு வந்து பொ புதினா புதினா எதுவுமே வேண்டாம், நீங்கள் சாதாரணமாக பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இட்லியை கட் பண்ணிவிட்டு அதை நல்லா பெரட்டி எடுத்துக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். இது இடியாப்பத்துக்கும் பொருந்தும். ஸோ இந்த மாதிரி அந்த வெரைட்டிஸ் அந்த பட்டாணிலையும் பண்ணலாம். இந்த காய்கறிகள் எல்லாமே இதே மாதிரியே நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸி. புதுசாக சமைக்கிறவங்க, பேச்சுலர்ஸ், இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ரெசிபி ரொம்ப ஈஸியாக இருக்கும் செஞ்சு பார்க்கறதுக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி விதவிதமான காய்கறிகளை நீங்கள் ட்ரை பண்ணலாம். காலிஃப்ளவர், பி பட்டாணி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, அதோட கத்திரிக்காய், இது எல்லாமே இந்த மாதிரி பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ இது வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போது நல்லா வெந்தாச்சுங்க. இந்த பச்சை வாசனையும் போயாச்சு. இப்போ தீயை கொஞ்சம் தூண்டிட்டு நம்ம பெரட்டிடலாம். இப்போ இந்த கருவேப்பிலை இதில் கொஞ்சம், அதோட கொத்தமல்லி கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ தீயை கொஞ்சம் தூண்டிக்கலாம். நம்ம ஊற்றின தண்ணி அளவாக கரெக்டாக இருக்குது, போதும். இந்த எண்ணெய் ஏன் இவ்வளோ அப்படின்னா, எண்ணெய் கட்டாயம் இந்த அளவுக்கு ஓரளவு கொஞ்சம் தான் இந்த மூணு டேபிள் ஸ்பூன் இருந்தால் தான் இதுக்கு நல்லா இருக்குது. இப்போ இதை தாண்டி இன்னும் நீங்கள் தொக்கா பண்ணி எடுத்துக்கணும்னு இன்னும் கொஞ்சம் செவக்க விடணும்பாங்க. அந்த மாதிரினா கொஞ்சம் ஒரு ஒரு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தீயை தூண்டி விட்டுட்டு மூடி எடுத்துட்டு நல்லா செ பெரட்டி விடலாம். அல்லது சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம் எடுக்கிறீங்கன்னா இந்த ஸ்டேஜில் கரெக்டாக இருந்தால் போதும். இதே போதும் ஸ்டேஜ் போதும். கலரும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், சரியாக இருக்கும். லாஸ்ட்டில் கருவேப்பிலை போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அவ்வளோதான். அந்த mochai masala அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன், ரெடி ஆகிடுச்சு. மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பிளேட்டிங் பண்ணிடலாம். மொச்சை மசாலாவில் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் சொல்லணும், உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னா, தோசை ஊற்றுறோம் இல்லையா, அந்த தோசையை ஊற்றிட்டு அது மேலே இந்த மச மசாலாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிடணும். பண்ணிவிட்டு நல்லா ரோல் பண்ணிவிட்டு சாப்பிடணும். பொதுவாக என்ன பண்ணுவேன் நான், நான் பண்ணுற ஒரு சின்ன விஷயம், முந்தின நாள் வந்து இந்த மாதிரி மசாலா, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், வெண்டைக்காய் பொரியல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு வச்சுருவோம். ஃப்ரிட்ஜில் தான் இருக்கும், ஃப்ரிட்ஜில் கெட்டு போகாமல் வைக்கிறதுக்கு வச்சுருவோம். மறுநாள் தோசையை ஊற்றிட்டு அது மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ரோல் பண்ணிவிட்டு அதை அப்படியே சாப்பிட்டுடுவோம். அது வீணாகவும் ஆகாது, அதே சமயம் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ தோசையோடு நல்ல இது இருக்கும். இது தோசையோடு போடும்போது இன்னும் கொஞ்சம் எப்படி இருந்தாலும் ஒரு நம்ம மறுநாள் எடுத்து வைக்கும்போது ட்ரை ஆகிடும். இல்லை நீங்கள் தோசையோடு தான் உடனே பண்ணி சாப்பிட்றீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக்கிக்கிட்டு அது நல்லா தோசை வெந்ததுக்கப்புறம் அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். தோசை வேகிறதுக்கு முன்னாடி ஸ்ப்ரெட் பண்ணோம்னா சில நேரங்களில் தோசை அப்படியே சத சத நிற்கும். அதனால் தோசை வெந்ததுக்கப்புறம் அது மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா ரோல் பண்ணிட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ அது ஒரு ஈஸியான மெத்தட். அதே மாதிரி கருவேப்பிலை கொத்தமல்லி நீங்கள் முதல்ல போடுறத விட லாஸ்ட்டில் போட்டிங்கன்னா, பெரும்பாலான டிஷ்ஷுக்கு லாஸ்ட்டில் போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவரே ரொம்ப நல்லாயிருக்கும். அல்லது நம்ம பொதுவாக எனக்கு ஒரு பெரியவங்க சொன்ன ஒரு விஷயம், இந்த கருவேப்பிலையும் இதையும் நீங்கள் வந்து ஏன் இப்படி நேரம் போட்டு போட்டு எடுத்து போட்டுறீங்க கீழே, அதை விட இதில் ஒரு மசாலா அரைக்கிறீங்களா இல்லை ரசத்துக்கு பொடி அரைக்கிறீங்களா, போட்டு எல்லாத்தையும் ஒரு ஒரு சுற்று சுற்றிட்டு போடு. சாம்பார் பொடி போடுறியா அதோட போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு போடு, அது நல்லா பைண்ட் ஆகிடும், வயிற்றுக்கும் போயிடும்பாங்க. அது நல்ல ஒரு ரெசி இது ஒரு டிப்பாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரியும் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த mochai masala ரெடி ஆயாச்சு. பிளேட்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ இந்த பிளேட்டிங் பண்ணியாச்சு. மேலே சும்மா கொஞ்சமாக கொத்தமல்லி, அவ்வளோதான். ஆல் இன் ஒன் mochai masala ஒரு சின்ன ரீகேப். ஒரு பேன் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக தண்ணி விட்டு மொச்சை, வெங்காயம், தக்காளி, மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுது, உப்பு எல்லாத்தையும் சேர்த்து தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு தீயை ஜாஸ்தி வச்சு அது கொதிக்க ஆரம்பித்த உடனே தீயை குறைச்சி மூடி போட்டு அப்பப்போ மூடியை திறந்து கிளறிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா தீயை தூண்டி கொஞ்சம் கிளறும் போது கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு பெரட்டி எடுத்தோம் அப்படின்னா ஆல் இன் ஒன் mochai masala தயார். இப்போ நல்ல ஒரு வாசம் பார்த்திங்கன்னா இதுலேயே பச்சை, முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். எல்லாருக்கும் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுமா, மிளகாத்தூளோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுமான்னு நீங்கள் கேட்குறது தெரியுது. கட்டாயம் நீங்கள் பெரட்டுற டைம் கொடுக்குது, அது வெந்து வர்ற நேரத்துக்கு இது கரெக்டாக வா பச்சை வாசனையும் போய் அதுவும் இந்த மொச்சையும் வெந்து ரெடியாக இருக்கும். நம்ம மூடி வச்சு மூடி வச்சு தான் வேக வைக்கிறோம். அதனால் கட்டாயம் வெந்து பச்சை வாசனை போய் மசாலா வாசனை கமகமன்னு வர ஆரம்பிக்கும் போது அது வெந்து ரெடியாக இருக்கும். ஸோ அதுதான் இன்றைக்கி பார்த்த இந்த கத்திரிக்காய் கீரை கடையலும் இந்த பச்சை மொச்சை ஆல் இன் ஒன் மொச்சை மசாலாவும் நிச்சயமாக நேர்களான நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட ஃபீட்பேக்கை கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.